National institute of hotel management கோயம்புத்தூர்ல படித்த ஃபைனல் இயர் மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அஹ், கிராமத்து விருந்து என்ற தலைப்பில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பதினாறு வகையான மெனு வந்து அவங்க அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது அந்த கோர்ஸ் முடிச்சு மூணு வருஷம் என்ன கற்றுக்கிட்டாங்க, ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டை வந்து எப்படி பண்ணணும், அவங்களுடைய டேலண்ட்டை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கான ஒரு ஈவெண்ட் தான் இந்த ஈவெண்ட். இந்த ஈவெண்ட் வந்து இவங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு தான் இது பிளான் பண்ணியிருக்காங்க. காலையிலேருந்து மோர் தென் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்க்கு வந்து அவங்க ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அழிந்து போகக்கூடிய ஃபுட்டு இது என்னென்ன இருக்கோ, ஸோ நம்மளுக்கே தெரியாது இந்த ஃபுட்டெல்லாம் இருக்குதா அப்படின்றது. அது எல்லாமே அவங்க தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான ரெசிபிஸ் எல்லாமே எடுத்து இன்னைக்கு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அந்த டேலண்ட் இன்னைக்கு வரக்கூடிய நாகரிக உலகில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்தா இருக்கு. ஸோ அப்போ இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள போறப்ப எல்லாமே வந்து ஒரு மில்லட் மாற்றணும், உணவே மருந்து அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து பிளான் பண்ணி கொண்டு வரோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்தது செஃப் கபில் சார் அவர்கள். இப்போ லாஸ்ட் டைம் நம்மளுடைய காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தப்ப அவங்க இந்த மாதிரி மாணவர்களை உருவாக்குங்க சார், இதுதான் எதிர்கால சந்ததியினர்களுக்கு வந்து ஒரு உணவை வந்து நல்ல வகையில் கொண்டு போய் சேர்க்கும், எல்லா இடத்துலையுமே கலப்படம் மிக்சிங் அப்படின்னு இருக்கும்போது அதை நேர்மையாக வந்து பண்ணணும், அது வரக்கூடிய செஃப்ஸ் வந்து பண்ணுனாங்க அப்படின்னா இன்னும் எதிர்கால சந்ததிகளுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் தான் எங்களுடைய ஆடியன்ஸ். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சமைக்கிற ஃபுட்டை வந்து பேரண்ட்ஸ் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய முதல். அதனால இது வந்து ஒரு டிக்கெட் ஷோவாவோ வேற எதுவாகவுமே நடத்தலை, ஒன்லி மாணவர்களுடைய டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர்றதுக்காக மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம்.
வணக்கம், நான் ஷெஃப் மால்குடி கவிதா. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அமிர்தா இன்டர்நேஷ்னல் அமிர்தா கேட்டரிங் காலேஜோடைய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மெகா ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமிய விருந்து. இந்த த்ரீ இயர்ஸில் வந்துட்டு அவங்க எந்தெந்த இடத்துலலாம் இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க, எந்தெந்த ஊரெல்லாம் ட்ராவல் பண்ணாங்களோ, அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டாங்களோ, அது மொத்தத்தையுமே அவங்க இங்கே வந்துட்டு ஈவெண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், ஆர்கனைஸ் பண்ணுறதாகட்டும், ஹவுஸ் கீப்பிங் ஆகட்டும், ப்ரெசன்டேஷன் ஆகட்டும், ஃபுட் ப்ரிப்பரேஷன் ஆகட்டும், எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு நடத்துகிறாங்க. இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக நம்ம நாஸ்டாலஜிக் டிஷ்ஷஸ் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், welcome பண்ணுறது நம்ம பானகம் கொடுத்து welcome பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி பானகத்துலேருந்து கந்தரப்பம், வட்டலப்பம்னு இந்த நாஸ்டாலஜி செட்டிநாடு டிஷ்ஷுலேருந்து இந்த குக்காயம், கும்மாயம் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் நிறைய வந்துட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி அவங்க பண்ணதை அவங்க பேரண்ட்ஸை எல்லாரையும் இன்வைட் பண்ணி இன்னைக்கு அவங்க எல்லாத்துக்குமே வந்து மெகா விருந்தாக படைக்கிறாங்க. பர்டிகுலராக இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஒரு ஃப்ரீடம் வந்து வேற எந்த இன்ஸ்டியூட்லையுமே அவ்வளோ தூரம் கொடுத்து நான் பார்த்ததில்லை. I was thirty three years in this industry. முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் கோயம்புத்தூர் அமிர்தா கொடுக்குற மாதிரி ஃப்ரீடமோ சப்போர்ட்டோ வேறு யாருமே கொடுத்ததில்லை. இங்கே படிக்கிற பல்ல பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா end of the year campus compulsory ninety nine percent campus கொடுத்து அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அலோகேட் பண்ணுறாங்க. ஓவர்சீஸில் ஓவரால் இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா இடத்துலையுமே Singapore, Malaysia, Mauritius, Taiwan, U K, U S எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அனுப்பி இன்டர்ன்ஷிப் அனுப்பி அங்கே வந்துட்டு அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுக்குறாங்க. அதில் பலனடைஞ்ச நிறைய பசங்க இன்றைக்கி வந்துட்டு எங்கள் கூட சேர்ந்து கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அதை பற்றி சாரு சொல்லுவாங்க.